om muruga, வெற்றிவேல் முருகா. எனது அன்பு பிள்ளையே, உனக்கான நல்ல நேரம் வந்து விட்டது தானே. அதனால் தானே என்னுடைய அதிர்ஷ்ட வேலை உன் கண்களில் பார்த்து தரிசனமும் கண்டுவிட்டாய். இனிமேல் நீ காணப்போவதெல்லாம் மிகவும் சிறப்புக்குரியதாக மட்டும்தான் இருக்கும் என் செல்வமே. இதுநாள் வரை நீ அனுபவித்திராத சந்தோஷமும் அடைந்திராத பேரின்பமும் உன் வாழ்வில் கிடைத்து ராஜ யோகத்தோடு உன் வாழ்க்கையை நீ வாழப்போகிறாய். இனிமேல் நீ எதை நினைத்தும் கவலை கொள்ள வேண்டாம். உனக்கான நல்ல நேரம் வந்துவிட்டது தானே. இனி எல்லாமே நல்லபடியாக நடந்து முடியும். நீ எக்காரணத்திற்காகவும் யாருடைய கற்பனைகளுக்கும் பதில் சொல்ல வேண்டிய அவசியத்தை உனக்குள் வைத்து கொள்ளாதே. ஏனெனில் உன்னை பற்றி உனக்கு தெரியாதா என்ன? நண்பர்களோ எதிரிகளோ யாராவது ஏதாவது ஒன்று ஒன்றை பார்த்து சொல்லிக்கொண்டுதான் இருப்பார்கள். அவர்களுக்கு எந்த பதிலும் அளிக்க யோசிக்காமல் உன் வாழ்க்கையில் அடுத்து என்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றிய யோசனைகளை மட்டும் உனக்குள் வைத்துக்கொள். ஏன் தெரியுமா? நண்பன் எப்போது வேண்டுமானாலும் எதிரியாக மாறுவான், எதிரி எப்போது வேண்டுமானாலும் நண்பனாக மாறுவான். உன்னுடைய வாழ்க்கை நிலைமை கொஞ்சம் உயர்ந்தாலே போதும் என் செல்வமே. அடுத்து எதிரி கூட தன் தேவைக்காக உன்னை தேடி வருவான். ஆனால் எப்போது உன்னுடைய நிலைமை கொஞ்சம் தாழ்ந்து போய் நீயும் கஷ்டத்தோடு உன் வாழ்க்கையை வாழ ஆரம்பிக்கிறாயோ அப்போதே நண்பர்கள் கூட எதிரிகளாய் மாறி சுயநலம் கொண்டவர்களாக உன்னை விட்டு விலகி போவதற்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கிறது. அதனால்தான் எதையும் யாரையும் பெரிதாக எடுத்துக்கொண்டு எந்த முக்கியத்துவமும் மற்றவர்களுக்கு கொடுக்காமல் உன் வாழ்க்கைக்கு மட்டும் முக்கியத்துவம் கொடுக்க சொல்கிறேன். தீர்க்க முடியாத சில பிரச்சனைகள் என்பது எல்லார் வாழ்விலும் இருக்கதான் செய்யும். நீ ஏன் அதை பெரிதாக யோசிக்கிறாய்? அமைதியாக இருந்துவிடு. காலம் எல்லாவற்றையும் சரி செய்யும் என் செல்வமே. தேவைக்காக மனிதனை தேடி வரக்கூடியவர்கள் மனதில் உண்மையான பாசம் இருக்காது. சுயநலம் கொண்ட அந்த மனிதர்களின் நட்போ உறவோ உனக்கு தேவையில்லை. கோபுரத்தில் இருந்தாலும் சரி அல்லது குடிசையில் இருந்தாலும் சரி, மனிதர்களை மகிழ்ச்சியாக வைத்து கொள்ளவும் மனிதர்களின் உள்ளத்தை திருப்திப்படுத்தவும் இங்கு யாராலும் முடியாது. ஏனெனில் எல்லா மனிதர்களுக்குமே நிறைய ஆசைகளும் தேவைகளும் இருந்து கொண்டே இருக்கும்போது எதை செய்தாலும் திருப்தி அடைய மாட்டார்கள் தானே. மனிதன் எதிர்பார்ப்பதும் ஆசைப்படுவதும் ஒரு சில கட்டத்தில் நடந்துவிடும், கிடைத்துவிடும். ஆனால் அப்போதும் கூட அவன் மனம் ஓய்வெடுப்பது கிடையாது. மீண்டும் இதைவிட இன்னொன்று பெரிதாக யோசித்து அதை அடைய எதிர்பார்க்கக்கூடியதுதானே மனித மனம். ஆனால் அந்த இறைவன் நினைத்தால் எல்லா மனிதர்களின் மனதையும் மகிழ்ச்சியால் நிரப்ப முடியும். அப்படிதான் உன் அப்பன் முருகன் உன் மனதிற்கு தேவையான மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் நிம்மதியையும் மன நிறைவையும் கொடுப்பதற்காக உன்னை தேடி வந்துள்ளேன் என் செல்வமே.
வாழ்க்கையில் யாருக்காவது கஷ்டமோ நெருக்கடியோ உருவாகும் போது அப்போது மற்ற மனிதர்கள் நெருங்கி வருகிறார்களா மறைந்து போகிறார்களா என்பதை உன்னிப்பாக கவனித்து கொள்ள வேண்டும். ஏனெனில் யாருடைய வாழ்க்கையிலாவது கஷ்டம் என்கிற ஒன்று வந்துவிட்டால் உடனே மனிதர்களும் விலகி போகிறார்கள், அவர்களின் நல்லவன் வேஷமும் கலைந்து போகிறது. நீ எப்படி இருக்கப் போகிறாய்? யாருக்காவது உதவி என கேட்டு வந்து விடுவார்களோ என சுயநலத்தோடு யோசிக்கப் போகிறாயா? அல்லது மற்றவர்கள் உதவி என வந்து கேட்பதற்கு முன்பாகவே அவர்கள் சூழ்நிலையை புரிந்து கொண்டு உதவி செய்ய போகிறாயா என யோசித்து நடந்து கொள்ளேன் செல்வமே. ஏன் தெரியுமா இப்போது இதை உனக்கிடம் உன்னிடம் வந்து நான் சொல்லிக் கொண்டிருக்கிறேன்? இப்போது உனக்கான நல்ல நேரம் வந்துவிட்டது. என்னுடைய அதிர்ஷ்டம் நிறைந்த வெற்றி வேலையும் நீ பார்த்து விட்டாய். இனிமேல் உன் வாழ்வில் எல்லா ஐஸ்வர்யங்களும் எல்லா சந்தோஷங்களும் உண்டாகும். ராஜயோகமே உனக்கு கிடைக்கும் போது மற்றவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய வசதி வாய்ப்பு மட்டும் கிடைக்காமலா இருந்துவிடப் போகிறது? எப்போதும் உனக்கென ஒரு நல்லதோ நன்மையோ நடந்தால் அதே போல மற்றவர்களுக்கும் நடக்கக்கூடிய விதத்தில் நீ உறுதுணையாய் இருக்கப்பார். நீ ஒரு விஷயத்தில் ஜெயித்து விட்டாய் என்றால் மற்றவர்களும் ஜெயிப்பதற்கு வழிகாட்டியாய் இருக்க உதவி செய்யன் செல்வமே. ஒருபோதும் நீ மற்றவர்களுக்கு உறுதுணையாய் இருக்க வேண்டுமே தவிர உபத்திரவமாய் இருந்துவிடவே கூடாது. நாளுக்கு நாள் மாறிக்கொண்டே இருக்கும் மனித மனங்கள் நிறைந்த இந்த கலியுக வாழ்க்கையில் எல்லாருடைய மனதிலும் இன்னும் கொஞ்சம் ஈவும் இரக்கமும் மனிதாபிமானமும் இருக்கத்தானே செய்கிறது. அதுதான் உன் வாழ்க்கைக்கும் அர்த்தத்தை கொண்டு வந்து சேர்க்கப் போகிறது. எல்லாவற்றையும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் வந்துவிட்டால் பின்பு உனக்கு கவலை என்பதே இருக்காது என் செல்வமே. மற்ற மனிதர்களோடு நீ உண்மையாய் பழகாத வரையிலும் மற்றவர்களும் உன்னை அப்படிதான் நினைப்பார்கள். தேவைக்காக தேடி வருவார்கள். சும்மா பழக வேண்டுமே பேச வேண்டுமே என நினைத்து பேசுவார்கள். பிற மனிதர்கள் உன்னோடு உண்மையாக பழக வேண்டுமானால் நீயும் மற்றவர்களுக்கு உண்மையாய் இருக்கப்பார். உன் வாழ்க்கையும் நிச்சயம் அழகானதாய் மாறிவிடும் என் செல்வமே. உன் அப்பன் முருகன் நான் எல்லா மனிதர்களையும் சோதிப்பது கிடையாது. எல்லா மனிதர்களும் நிம்மதியாக சந்தோஷமாக இருக்கிறார்களே, எனக்கு மட்டும் கஷ்டம் என்றுதானே நீ அடிக்கடி யோசிக்கிறாய். நான் உண்மையிலேயே உலகத்தில் உள்ள அத்தனை பேரையும் சோதிக்க மாட்டேன். யார் ஒருவருக்கு ஜெயிக்க வேண்டும் என யோசனை இருக்கிறதோ, யார் ஒருவர் சாதிக்க துடிக்கும் புத்திசாலியாக இருக்கிறாரோ அவர்களுக்கு தானே சோதனைகளை கொடுக்க முடியும். எல்லாருக்குமா தேர்வு வைக்கிறோம்? யார் ஒருவர் படித்து முன்னேறி வர வேண்டும் என நினைக்கிறாரோ அவருக்கு மட்டும்தானே தேர்வு வைக்கப்படுகிறது. அதே போல்தான் வாழ்க்கையில் ஜெயிக்க வேண்டும் என நினைக்கிற பிள்ளைகளுக்கு தான் நான் சோதனைகளை கொடுப்பேன். ஆனால் எப்பாடுபட்டாவது அவர்கள் அந்த சோதனையில் ஜெயிக்க வேண்டும் என்றுதான் நானும் உறுதுணையாக இருப்பேன். என் அன்பு பிள்ளையான உனக்கும் நான் துணையாயிருந்து நீ எதிர்பார்த்தபடி அழகான வாழ்க்கையை வாழ்வதற்கு எல்லா வகையிலும் உதவி செய்வேன் என் செல்வமே.
இப்போது அப்படி அதற்கான ஆரம்பமாக தானே உன் வாழ்க்கையை மிக சிறந்த முறையில் மாற்றியமைப்பதற்காக உன்னை தேடி வந்துள்ளேன். வாழ்க்கையில் எப்போதுமே மனிதர்களுக்கு துன்பம் எதனால் வருகிறது தெரியுமா? நம்பிக்கையின் மூலமாக தான் வருகிறது. அதாவது நிறைய பேர் நல்லவர்களை நம்புவது கிடையாது, ஆனால் கெட்டவர்களை முழுவதுமாக நம்பி விடுகிறார்கள். அப்படி அந்த நம்பிக்கை யார் மீது வைப்பது என தெரியாமல் கெட்டவர் மீது வைப்பதும் நல்லவர் மீது வைக்காமல் இருப்பதும் தான் பல மனிதர்களுடைய வாழ்க்கையில் வரும் கஷ்டங்களுக்கு காரணமாக இருக்கிறது. அதே போல ஒரு சிலர் தவறானவர்களிடம் எதிர்பார்ப்பு வைத்து விடுவார்கள். ஒரு சிலர் உண்மையானவர்களை எப்போது பார்த்தாலும் சந்தேகித்து கொண்டே இருப்பார்கள். அதுவும் தவறான விஷயம்தானே. நீ முதலில் நம்பிக்கை வைப்பதாக இருந்தாலும் சரி, அல்லது யாரிடமாவது எதையாவது எதிர்பார்ப்பதாக இருந்தாலும் சரி, அவர்கள் குணங்களை முழுவதுமாக தெரிந்து கொண்டு நல்லவர் யார், கெட்டவர் யார், அவர்கள் என்ன எண்ணத்தோடு உன்னிடம் பழகுகிறார்கள் என்பதையெல்லாம் யோசித்து விட்டு அதற்கு பிறகு அவர்களிடம் நட்பு பாராட்டு. அதை செய்யாமல் ஏதோ ஒரு விதத்தில் தவறான நட்புடன் பழகிவிட்டு அதற்கு பிறகு நீ விளக்கம் கொடுத்து பிரிவதென்பது நேரத்தை வீணாக்கக்கூடிய விஷயம்தானே. உனக்கு பிடிக்காத மனிதர்களிடமும் உன்னை பிடிக்காத மனிதர்களிடமும் போய் நீ எக்காரணம் கொண்டும் விளக்கம் அளிக்கவே வேண்டாம். ஏனெனில் நீ என்னதான் தன்னிலை விளக்கம் கொடுத்தாலும் உன் மீது தவறே இல்லை என்று சொன்னாலும் கூட அவர்கள் அதை காதில் வாங்கிக் கொள்ளவே மாட்டார்கள். அவர்களுக்கு எது தேவையோ அது மட்டும்தான் அவர்கள் காதில் விழும். நீயாக யாரிடமும் போய் உன்னை நிரூபிக்கவும் வேண்டாம், தன்னிலை விளக்கம் கொடுக்கவும் வேண்டாம். உண்மையாய் வாழக்கூடிய உன்னை எதிர்கொள்ளக்கூடிய துணிச்சல் எல்லாருக்கும் இருப்பதில்லை என் செல்வமே. நீ எப்போதும் தைரியமாய் சரியான செயல்களை செய்யப்பார். உன்னுடைய நேர்மையான வாழ்க்கைக்கான மந்திர திறவுகோலாக உன் அப்பன் முருகன் நான் இருந்து உனக்கு வழிகாட்டுவேன். எல்லாமே இனி நல்லதாக நடக்கும். உன் விருப்பங்களையும் எதிர்பார்ப்புகளையும் நிறைவேற்றி உன் வாழ்வில் மாற்றங்களையும் திருப்பங்களையும் நான் உண்டாக்குகிறேன். எப்பொழுதெல்லாம் உனக்கு மற்றவர்களுடன் முரண்பாடு வருகிறதோ அப்பொழுதெல்லாம் சற்று விலகி இருந்துவிடு. எல்லாமே சரியாகும். om muruga.